நமஸ்காரம். நல்லா தெரியுதுல்ல? ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. நீ நல்லா இருக்கிற. ஹாய் சொல்லு, ஹாய்.
யூடியூப் சேனல் ஆரம்பிச்சல ஆரம்பிச்சு இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
ஏய், இது ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லு.
ஹாய்.
சரியா சொல்லு, சரியா இதோ பாரு, மூஞ்சி எடுத்துட்டா. ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஆ சூப்பர். அந்த குட்டி பார்க்கறது வர. ஹாய் சொல்றா, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஆ ஓகே. விளக்கு சொல்லு. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். விளக்கு காட்டலாமா?
குங்குமம் அர்ச்சனை பண்ண சொல்லுவாங்க. அந்த குங்குமத்தை அதை போட்டு எடுத்துட்டு போவாங்க. அதனால அந்த டப்பா எடுத்துட்டு வந்தேன். இப்படி மூடி இதை மட்டும்
லைட்டா தெளிங்க.
தனலட்சுமியே நமக. ஓம் தானியலட்சுமியே நமக. ஓம் தைரியலட்சுமியே நமக. ஓம் வீரலட்சுமியே நமக. ஓம் விஜயலட்சுமியே நமக.
அப்படியே ஊதுபத்தி ஏற்றி வைங்க. ஊதுபத்தியை தயவு செய்து பழத்துல ஏற்றிடாதீங்க. வாழை இலை இருக்கு இல்லையா, அதுல தண்டுல ஏற்றி வச்சிருங்க. என்ன? ஓம் ஒளி வளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளி வளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளி வளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளி வளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளி வளர் விளக்கே போற்றி. ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளும்.